பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது மூன்றாம் அடிப்படையில் இடம்பெறும் கேள்விகள், கேள்வி பதில்கள் ரெண்டு முதல் ஐந்து வரை பார்க்க இருக்கின்றோம். முதல் கேள்வி முதல் கேள்வியை போன வாரமே நாம படித்து விட்டோம். அது என்ன? உனது நபி யார்? சரிங்களாமா? இரண்டாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்களா? ஒளின்னு சொன்னா லைட் லைட் இருக்குன்னா ஒளியால் படைக்கப்பட்டவர்களா?
இல்லை.
இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர், அவங்க வானவர் கிடையாது. ஒளியால் படைக்கப்பட்டவங்க யாருமா?
வானம்.
ஏஞ்சல்ஸ், வானவர்கள் தான் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வானவர் கிடையாது, அவங்க வந்து மனிதர். சரிங்களாமா? என்றாலும் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து வஹி அறிவிக்கப்பட்டது. வஹி என்ன அறிவிக்கப்பட்டதுமா?
வாஹி.
வஹி அறிவிக்கப்பட்டது. அல்லாஹு தஆலா நபி அவர்களுக்கு வஹியாக இறை செய்திகளை அறிவித்தான். அந்த ஒரு சிறப்பு நபி அவர்களுக்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட உயர்ந்த சிறப்பாகும். சரிங்களாமா? வஹி என்றால் அல்லாஹ்விடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய செய்தி. சரிங்களாமா? அதற்கான ஆதாரம் என்ன? இதற்கான ஆதாரம் என்ன? சூரத்துல் கஹஃப், சூரத்துல் கஹஃப் கடைசி வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், குல் நபியே நீர் கூறுவீராக, இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நிச்சயமாக நான் நான் எல்லாம் உங்களை போன்ற ஒரு மனிதர் தான், உங்களை போன்ற ஒரு மனிதர் தான், நான் உங்களை போன்ற ஒரு மனிதர் தான். அப்ப இந்த வசனம் எதை தெளிவுபடுத்தி காட்டுகிறது? நபி அவர்கள் ஒரு வானவர் கிடையாது, ஒளியால் படைக்கப்பட்டவங்க கிடையாது. சரிங்களாமா? நபி அவர்கள் நம்மை போன்று மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், நம்மால் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். அடுத்து அல்லாஹு தாலா தொடர்ந்து கூறுகிறான், நபியே நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க, யூஹா இலைய, எனக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது. யூஹா இலைய, எனக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது. அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களுடைய கடவுள், உங்களுடைய இறைவன் வணங்குவதற்கு தகுதியானவன் ஒருவன் தான். புரியுதுங்களாமா?
ஈசா அலைஹிஸ்ஸலாம் கிடையாது, சிலைகள் கிடையாது, அலி ரதியல்லாஹு அன்ஹு கிடையாது, ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா யாரும் கிடையாது. வணங்குவதற்கு தகுதியானவங்க யாரு தாமா? இப்ராஹிம் யார்? இன்னமா அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித். உங்களுடைய கடவுள் எல்லாம், உங்களுடைய கடவுள் யார்? இலாஹுக்கும் இலாஹு வாஹித். உங்களுடைய கடவுள் ஒரு கடவுள் தான், அல்லாஹ் மட்டும்தான். தொடர்ந்து அல்லாஹு தாலா நபி இடத்துல மக்களிடத்துல கூறுமாறு கட்டளையிடுகிறான். கவனிங்க, இங்க கவனிங்க. ஃபமன் கான யர்ஜு லிகாஅ ரப்பிஹி, யார், இங்க கவனிங்கம்மா, டைம்லாம் தேவையில்லை, இங்க பாருங்க. ஃபமன் கான யர்ஜு லிகாஅ ரப்பிஹி, யார் தன்னுடைய இறைவனின் சந்திப்பை விரும்புகிறாரோ, ஆசைப்படுகிறாரோ, சரிங்களாம்மா, ஃபல் யஅமல் அமலன் சாலிஹா, அவர் நல்ல செயலை செய்யட்டும், அவர் குட் டீட்ஸ் செய்யட்டும், நல்ல செயலை செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, தன்னுடைய இறைவனை வணங்குவதில் ஒருவரையும் அவர் இணையாக்க வேண்டாம். அல்லாஹ்வை வணங்குவதில் நபியையோ அல்லது வானவரையோ அல்லது மனிதரையோ யாரையும் என்ன செய்யக்கூடாது, கூட்டாக ஆக்கக்கூடாது. சரிங்களாமா? இந்த வசனம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற ஒரு மனிதர்தான் என்றாலும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வஹியை அறிவித்து நம்மை விட சிறப்பாக ஆக்கியுள்ளான். சரிங்களாமா? சரி, கேள்வி மூன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்களா அல்லது மரணித்து விட்டார்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருடன் இருக்கிறாங்களா அல்லது மரணித்து விட்டார்களா? மரணித்து விட்டார்கள். சரிங்களாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். ஆனால் அவர்களின் உடல் மறுமை நாள் வரைக்கும் அழியாமல் இருக்கும். இப்ப நம்ம உடல்லாம் இருக்குது, நம்ம உடலை நம்ம மௌத்தான பிறகு அடக்கம் செஞ்சிருவாங்க. நம்ம உடலை கொஞ்சம் உடனே என்னவாகும்னு சொன்னா புழுக்கள் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். அப்படி நம்முடைய உடலெல்லாம் அழுகி கொஞ்ச நாள்ல ஒண்ணுமே இல்லாம போயிடும். நம்ம ஊர்களை நீங்க பார்க்கலாம், மையவாடியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அடக்கம் பண்ணது கொஞ்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல அது ஒண்ணும் இல்லாம ஆகிடும். அப்புறம் என்ன செய்வாங்க, அந்த இடத்துலயே ஆஹ் குழியை தோண்டி புதுசாக மரணித்தவங்களை அடக்கம் செய்வாங்க. சில சமயங்கள்ல உடம்பெல்லாம் போய் எலும்பு மட்டும் இருக்கும், தலை ஓடு கை எலும்புகள் அங்க இருக்கும். அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நம்ம புதுசா மரணித்தவரை என்ன செய்வாங்க, அடக்கம் செய்வாங்க. அப்ப நம்முடைய உடம்பை எல்லாம் மண் என்ன செஞ்சிடும், தின்று விடும்.
பூமி என்ன செஞ்சிருமா? பூமி தின்றுவிடும், புழுக்கள் தின்றுவிடும். ஆனால் நபியினுடைய உடம்பை பூமி என்ன செய்யாது? தின்னா திங்காது. சரிங்களாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடல் மறுமை நாள் வரைக்கும் அழியாமல் இருக்கும். சரி, அல்லாஹு தஆலா சூரா அஸ்-ஜுமர் முப்பதாவது வசனத்தில் கூறுகிறான், நபியே இன்னக மையித்துன். சொல்லுங்க,
إنك ميت.
நிச்சயமாக நபியே நீங்க மையித்துன் மரணிக்க கூடியவரே. நபியை பார்த்து அல்லாஹ் என்ன கூறுகிறான்? இன்னக மையித்துன். சொல்லுங்க,
إنك ميت.
நிச்சயமாக நபியே நீங்க மரணிக்க கூடியவரே. சரிங்களாமா? வ இன்னஹும் மையித்தூன், நிச்சயமாக அவர்களும் நபியே, நபி அல்லாத நபியுடன் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் மற்ற ஏனைய மக்களும் மையித்துன் மரணிக்க கூடியவர்களே. உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையும் அல்லாஹு தஆலா மரணிக்கக்கூடிய நிலையிலே படைத்திருக்கின்றான். புரியுதுங்களாமா? நாம் எல்லாம் கொஞ்ச நாளுக்கு பிறகு அல்லாஹ் எப்ப நமக்கான அஜல் மரணிக்கும் தவணை ஏற்படுத்தியிருக்கிறானோ அப்ப நம்ம மரணித்துடுவோம். சில பேர் முன்னாலே மரணித்திடலாம், சில பேர் லேட்டா மரணிக்கலாம். அந்த மரணிக்கக்கூடிய அந்த தவணை யாரிடத்திலே இருக்கிறது? அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. இப்ப நபி அவர்கள் நமக்கு முன்னால் என்ன செஞ்சிட்டாங்க? மரணித்து விட்டார்கள். புரியுதுங்களாமா? சரி, அடுத்த நான்காவது கேள்வி, உன்னுடைய நபி எதற்காக வந்தார்கள்? சொல்லுங்க, உன்னுடைய நபி எதற்காக வந்தார்கள்? யாருக்கு தெரியும்? மெசேஜ். அல்லாஹுடைய மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக வந்தார். இஸ்லாம் மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். நபி அவர்கள் எதற்காக வந்தாங்க? அல்லாஹ்வின் மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து வைப்பதற்காக உம் நபி அவர்கள் வந்தார்கள். சரி, அதற்கான ஆதாரம் சூரத்துல் ஜின். சூரத்துல் ஜின்னில் அல்லாஹு தாலா கூறுகிறான், இல்லா பலாகம் மினல்லாஹி வ ரிசாலாத்தி. அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய செய்திகளை, மேலும் அல்லாஹுடைய தூது செய்திகளை எத்தி வைப்பதுதான் என் மீது கடமையாகும். அல்லாஹு தாலா நபியிடத்தில் மக்களை பார்த்து சொல்லுமாறு கட்டளை இடுகிறான். நபியை மக்கள்கிட்ட சொல்லுங்க, நான் எதற்காக வந்துள்ளேன், என்னுடைய என் என் மீது உண்டான கடமை என்ன? இல்லா பலாகம் மினல்லாஹி வ ரிசாலாத்தி.
அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ள செய்திகளையும் அல்லாஹ் அல்லாஹுடைய தூது செய்திகளையும் மக்களுக்கு எத்தி வைப்பதை தவிர என் மீது வேற எந்த கடமையும் கிடையாது. யார் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்வாரோ, அல்லாஹுடைய தூதர் செய்யாதீங்கன்னு தடுக்கிறாங்க, ஆனா அவர் அதை செய்கிறார். அல்லாஹு தாலா வட்டி வாங்காதீங்க, தீமைகள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தடுக்கிறான். ஆனா அவர் என்ன செய்யறாரு? வட்டி வாங்குறாரு, தீமைகள் செய்கிறார், அல்லாஹுக்கு மாறு செய்கிறார், அல்லாஹுடைய தூதருக்கு மாறு செய் மாறு செய்கிறார் என்று சொன்னால், யார் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாறு செய்கிறாரோ, அவருக்கான தங்குமிடம் எது? ஃபஇன்ன லஹு அவருக்கு உண்டு நார ஜஹன்னம், ஜஹன்னம் என்ற நரகத்தின் நெருப்பு அவருக்கு உண்டு. ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதிலே அவர் நிரந்தரமாக இருப்பார். நரகத்தில் அவர் நிரந்தரமாக இருப்பார். நரகத்தில் நிரந்தரமாக அந்த மனிதர் இருப்பதற்கான காரணம் என்ன? அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் அவர் மாறு செய்த காரணத்தினால். ஆகவே நிரந்தரமாக எப்போதுமே பாரவர். எனவே நாம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாறு செய்வதிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். தவிர்ந்து கொள்ளலாமா? அப்ப இந்த வசனம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது, நபியவர்கள் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார்கள் என்ற செய்தியை சொல்லி காட்டுகிறது. நபியவர்கள் வந்தது நோக்கம் என்ன? நமக்கு அல்லாஹுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்காக, அல்லாஹுடைய மார்க்கத்தை கற்றுத் தருவதற்காக, எவ்வாறு நாம வாழ வேண்டும், ஒழுக்கத்தோடு நல்ல பண்புகளோடு வாழ வேண்டும், எவ்வாறு அல்லாஹுவை நாம வணங்க வேண்டும் என்பதை கற்றுத் தருவதற்காக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. எனவே அவங்க யாரு கிடையாது, ஒளியால் படைக்கப்பட்ட வானவரோ வேறு ஒரு படைப்போ கிடையாது. மாறாக மண்ணால் படைக்கப்பட்ட மனித படைப்பை சார்ந்தவங்க தான், நம்மை போன்ற ஒரு மனிதர் தான். ஆனால் நம்மை விட அல்லாஹு தாலா வஹீயின் மூலமாக, இறை செய்திகளை அவங்களுக்கு அறிவித்ததின் மூலமாக, தூதராக அவர்களை ஆக்கியதின் மூலமாக நம்மை விட நபி அவர்களை அல்லாஹு தாலா மேன்மைப்படுத்தி உள்ளான். புரியுதுங்களாமா? புரியுதுங்களா? சரி, அடுத்து ஐந்தாவது கேள்வி, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நீ நேசிக்கின்றாயா? அல்லாஹ்வையும் அவன் அவனுடைய தூதரையும் நீங்க நேசிக்கிறீங்களாமா? யார் யார் நேசிக்கிறீங்க? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் நேசிக்கிறீங்களா? நீங்க நேசிக்கிறீங்களாமா? எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க?
அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நாம் என்ன செய்யணும்? உயிரை விட நேசிக்கணும். அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நாம உயிரை விட, பொருள்களை விட, மனைவி மக்களை விட நாம அல்லாஹுவை தான் முதல்ல நேசிக்கணும். அதுக்கு அடுத்ததாக நபியை நாம நேசிக்கணும். புரியுதுங்களாமா? ஆம், நான் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கின்றேன். சொல்லுங்க, அன உஹிப்புல்லாஹ்
أنا أحب الله
சுப்ஹானஹு வ தஆலா.
سبحانه وتعالى.
நான் அல்லாஹு தஆலாவை நேசிக்கிறேன்.
நான் அல்லாஹ் தஆலாவை நேசிக்கிறேன்.
அன உஹிப்பு ரசூல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அன அஹிப்பு ரசூல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன்.
நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன்.
சரிங்களாமா? நாம் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். புரியுதுங்களாமா? சரி.